வணக்கம். என்னோட பேர் வந்து ஜாக்சன். நான் 10 இயர்ஸாக Bone Alignment Therapy அப்படின்னு ஒரு கோர்ஸை உருவாக்கிட்டு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். சுருக்கத்தில் பேட்டுன்னு சொல்லுவோம். 2000க்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆல் இந்தியாவில் இருக்குது. இப்போ கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்கும். ஸோ நாம் ஒரு 13 ஸ்டேட்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் நமக்கு ட்ரைனர்ஸ் இருக்கிறாங்க. பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கு பேசிக்கலாக நாம் டிஸ்க் பல்ஜ் அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த டிஸ்க் பல்ஜு அதனால வந்து நெரவல் கம்ப்ரெஷன் வரும், அதனால வந்து ஒரு சில உறுப்புகளுக்கு நோயாக வரலாம், இல்லைன்னா பெயினாக வரலாம், சென்சேஷன்ஸாக வரலாம், மருத்து போச்சு அப்படி நாம் இல்லை எரிச்சல் இருக்குது, பெயின் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். ஸோ பேசிக்கலாக இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இன்னொரு பிரச்சனை இருக்குது, அதுதான் நம்ம ஸ்பைனோட ஷேப் ப்ராப்ளம். இப்போது ஒரு 20 இயர்ஸாக நாம் இப்போ ஃபேஸ் பண்ணுற புது பிரச்சனை என்னென்னா, நாம் வேலைகள் பண்ணுறது மெக்கானிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறதுனால நம்மளோட பாடியில் மசில்களுக்கு அவ்வளோ வந்து ஸ்ட்ரென்த் இல்லை. அதனால நம்மளோட ஸ்ட்ரக்சரை பிடிச்சி நிற்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த்து மசிலுக்கு இல்லாமல் இருக்கிறதுனால நம்மளோட ஸ்ட்ரக்சர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வீக் ஆகிட்டு இருக்குது. ஸோ நம்மளோட எலும்புகளுக்கு ஒரு ஷேப் இருக்குது. ஆக்சுவலி மனிதனும் விலங்கும் ஸ்டார்டிங் பண்ணும்போது சிங்கிள் கர்வேச்சரில் தான் அவங்க பெர்த்து நடக்கும். ஆனால் 4 காலில் தான் மனித குழந்தையும் சேம் மூமெண்ட்டில் தான் இருக்கும், விலங்குகள் மாதிரியே இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த லோடோசிஸ் சொல்லிட்டு லம்பாரில் ஒரு லோடோசிஸ் வரும். இது வரும்போது தான் ஒரு 12 to 15 17 மந்தில் எழுந்திரிச்சு நிற்பாங்க. அப்போ தான் விலங்குகளிலிருந்து மனிதனோட ஸ்ட்ரக்சரில் சேஞ்ச் வரும். ஆனால் என்ன பிரச்சனைனா, இப்போ நாம் மறுபடியும் மொபைல் பார்த்து கம்ப்யூட்டர் பார்த்து குழந்தைகள் இருக்கிறதுனால அவங்களோட இந்த லோடோசிஸ் மறுபடியும் திருப்பி வரும்போது டிபெண்ட் வாக் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா முன்னாடி கூட ஒரு 60-70 வயசு ஆகும்போது மசில் மறுபடியும் வீக் ஆகும். அந்த டைமில் ஒன்று ஏதாவது செவரில் பிடிச்சி நடக்கிறது, இல்லை குச்சி பிடிச்சி நடக்கிறது எல்லாமே இந்த சேம் கர்வேச்சர் மறுபடியும் வர்றதுனால. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, 8 வயசு 10 வயசில் அதே கர்வேச்சர் திரும்பி வர்றதுனால டிபெண்ட் வாக் பண்ணுற மாதிரி, இல்லை எங்கேயாவது பிடிச்சி நடக்கிற மாதிரி, பெயின் இருக்கிற மாதிரி, நடக்க முடியாமல் இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சருக்கு அவங்க வர்றாங்க. இந்த பிரச்சனை தான் அதிகமாக நாம் டீல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ஸ்ட்ரக்சரை பற்றி உங்களுக்கு ஒரு புது பார்வை, அதுதான் மேஜராக நம்ம Bone Alignment Therapy கிளாஸில் கொடுக்குறோம். ஸோ ஒன் டே ஃபுல்லாக தியரியாக இருக்கும். இந்த தியரியில் பேசிக்காக இந்த ஷேப்ஸ் வந்து எப்படி ரேடியாலஜியில் பார்க்கலாம், எக்ஸ்ரே எம்ஆர்ஐல எப்படி பார்க்கலாம், இந்த டிஸ்க் இது பற்றி எல்லாம் ஒரு டீட்டெயில் அனாலிசிங் இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் எப்படி காம்ப்ரமைஸாக இருக்குது, நாமளே அந்த டயக்னோஸ் பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோ டீட்டெயிலாக ஒருத்தரை பார்த்தா எப்படி அவங்களுக்கு ஸ்கோலியோசிஸ் இருக்கா, லோடியோசிஸ் இருக்கா, இல்லை கைஃபோசிஸ் இருக்கா, இதோட ஷேப்ஸ் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாமே வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து டயக்னோஸ் பண்ணி தியரட்டிக்கல் சப்போர்ட்டில், அனாட்டமிக்கல் தியரட்டிக்கல் சப்போர்ட்டில், மாடர்ன் மெடிசனோட தியரியிலே நாம் அதை சொல்லிவிட்டு ரொம்ப சிம்பிளாக அதை எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு கூட செகண்ட் டேயில் நம்ம ப்ராக்டிக்கல் பார்ப்போம். பேசிக் ஒரு ஸ்ட்ரக்சர் தெரியறது மாதிரி இல்லை. இப்போ இருக்கிற புது பிரச்சனை, அதில் நாம் எப்படியெல்லாம் நம்ம பாடி எப்படி ரெடி பண்ணலாம், மற்றவங்களோட பாடி எப்படி ரெடி பண்ணலான்னு கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை முறை நாம் ரெடி பண்ணிட்டோன்னா நமக்கும் இந்த பிரச்சனை இல்லாமல் வாழ முடியும். ஸோ மற்றவங்களையும் ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து 2 நாளாக இந்த தெராப்பியை கற்றுக்கோங்க. உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு நீங்களே வந்து இந்த 2 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். Thank you.